நிகழ்ச்சிக்கு பல்வேறு வேலைகள், வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை, அந்த விடுமுறையை கூட பயன்படுத்தாம கட்சி அழைக்கிறது, கட்சி அழைப்பு விடுத்திருக்கிறது, தொகுதி பொறுப்பாளர் கூப்பிடுறாரு, மாவட்ட செயலாளர் கூப்பிடுறாரு, தலைமையிலிருந்து ஆள் வராங்கன்னு சொல்லிட்டு இந்த கூட்டத்திற்கு பல்வேறு வேலைகளை விட்டு வருகை தந்திருக்கும் மகளிர் அணி சகோதரிகளுக்கும் வருகை தந்திருக்கும் அத்துணை கழக நிர்வாகிகளுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் நிர்வாகிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியும் வணக்கத்தையும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொண்டு, முதலில் ஒரு சில கருத்துக்களை தெரிவிப்பதற்கு முன்னே என்னை வந்து மன்னிக்கவும், எனக்கு பரிச்சயமானவர் அண்ணன் சிகார் அண்ணன், அவர் பேரை மாற்றின மாதவரம் தொகுதி பொறுப்பாளர் அண்ணன் சிகார் அண்ணன் அவர்கள் மாவட்ட கழக துணை செயலர், அதே போல பொது உறுப்பினர், நல்ல ஒரு கவிதை நடையில பேசுறாரு விண்ணரசு. இன்னும் யாராவது ஒரு சிலர் பேரை சொன்னா கூட என்ன மகேஷ் சிறப்பாக செயல்படக்கூடிய நிச்சூர் மகேஷ், தயவு செய்து காளிமுத்து, காளிமுத்து தெரியும், ஜாகிர் ஹுசேன் தெரியும், காளிமுத்து வாரத்துல ரெண்டு நாள் வந்து என்கிட்ட பேசிட்டு இருப்பாங்க, ஏன்னா ஏரியாவில் என்னென்ன பிரச்சனை. அதே மாதிரி ரமேஷ் அவங்களுடைய மாமியாரோ அம்மா யாருக்கோ பாம்பு கடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு ஜிஎஸ்டியில் சேர்த்தாங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் தொடர்பு கொண்டு, அதே மாதிரி காளிமுத்து யாராவது எந்த பிரச்சனையா இருந்தாலும் சென்னையில ஜிஹெச் ஸ்டான்லி இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும் கொள்ளணும்னா மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, நான் கண்டிப்பா பண்ணி தருவேன். அதான் சொல்றேன், நம்ம தலைவர் காட்டிய வழியில இன்னைக்கு வரைக்கும் நம்ம செயல்பட்டு இருக்கோம், அதான் நம்மளுடைய வேலை. அதே போல வந்து நான் குறிப்பா வந்து எல்லா கூட்டத்திலையும் சொல்லிட்டு வர்றது, நம்ம நம்ம தலைமை கழகம் வந்து என்னை சட்டமன்ற உறுப்பினரா சாதாரண தொண்டனா இருந்த என்னை சட்டமன்றத்துக்கு அனுப்பி நான் எப்படி செயல்படணும்னு சொல்லிட்டு தலைவர் கொடுத்தாரு, செயல்படுறோம். எம்எல்ஏவா அஞ்சு வருஷம் இருந்தோம். நம்ம ஒழுங்கா இருந்தா விசுவாசமா இருந்தா எண்ணத்துல தான் என்னை திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளரா அண்ணியார் அவர்கள் நிறுத்தி அறிமுகப்படுத்தணும். அந்த கூட்டத்துல உழைச்சதுக்கு நம்ம தான் ஜெயிப்போம். அன்னி தினமும் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, டெல்லிக்கு ஃபோன் பண்ணுவாங்க, டெல்லி தம்பி பிரபாகரன் ஜெயிப்பானான்னு தெரியல, ஆனா கண்டிப்பா நல்ல தம்பி ஜெயிச்சிருவான், திருவள்ளூர் நல்லா இருக்குது பல முறை சொன்னாங்க. ஏன்னா இதுல சூழ்ச்சி நடந்தது, பணமும் நம்ம செலவு பண்ணோம், பணம் செலவு பண்ணோம், சூழ்ச்சி நடந்தது. இதை உடைய ஒரு பெரிய இது என்னன்னா, நானு டில்லினா வந்து நம்ம தோத்துட்டோம்னு நாங்க வருத்தப்படல, அழுவல, நம்ம ஆளுங்க உழைப்பு வீணா சேர்ந்தாலும் வருத்தப்பட்டேன். அதுதான் எனக்கு மனசு கஷ்டமா தவிர, அன்னைக்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஓட்டு, இன்னைக்கு கோட்டு முரசு சின்னத்துக்காக நல்லத்தம்பிக்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஓட்டு தந்த திருவள்ளூர் மாவட்டத்துக்கு அனைவருடைய பாதமும் தொட்டு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல இன்னைக்கு எல்லாருமே எல்லாருடைய கருத்தை தெரிவிச்சாங்க, எப்படி எப்படி செயல் பண்ணணும், எப்படி எப்படி இது பண்ணணும், எல்லாரும் கருத்தை தெரிவிச்சாங்க. ரெண்டாவது இந்த கூட்டத்துல வந்து முக்கியமா இந்த தொகுதியினுடைய பொறுப்பாளரை பேச வச்சிருக்கு.
குமாரை பேச வச்சிருக்கோம். குமார் பேசுறதுடைய செயல்படுறதுல மன்னன் குமார். உண்மையிலேயே நல்ல ஒரு, நான் பார்க்குறப்ப கூட நினைச்சேன், என்ன குமாருக்கு யாரும் போட்டிருக்காரு போல டில்லி பொறுப்பாளருக்கு. ஆனா வேகம் பார்த்தா அருமையா வேலை செய்யலாம் போல. பொது பிரச்சனையா இருந்தாலும் சரி, உங்களுடைய தொகுதியில எப்படி எப்படி நான் வாரத்துக்கு ஒரு முறை தொடர்பு கொள்வேன். என்னப்பா பண்ண, எவ்வளவு பேருப்பா பார்த்தேன், எவ்வளவு பேர் இது பண்ணேன். ஏன்னா பூத்து முகவர்கள் வேலையை நிச்சயமா கரெக்டா செய்யறான் போல. இப்போ எல்லா மொத்த ஒட்டு மொத்தமா வந்து அறுபத்தி ஒன்பது ஐம்பத்தி நாலு மொத்தம் கிட்டத்தட்ட நூத்தி பத்து நூத்தி இருபது பூத் கமிட்டி பூத் வருது. இந்த நூத்தி இருபது பூத்துக்கும் பூத்து முகவர் போட்டாச்சுங்களா? போட்டு முடிச்சாச்சா? எல்லாம் தெரியுமா உங்களுக்கு? தெரியாதுங்களா? குமார் சொல்லலாமா? நீ என்ன குமார் போட்டு முடிச்சாச்சுல? எல்லாத்தையும் போட்டு முடிச்சாச்சு. அதில் முதல் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறான் அனைவருக்கும். அதே போல வந்து இன்னைக்கு பூத் முகவர்கள் ஒரு ஒரு நபர் ஒரு பூத்துக்கு போடுறோம். இது வந்து இன்னைக்கு பூத் முகவர்கள் போடுங்கன்னு சொல்லி அங்கே உத்தரவிட்ட உடனே தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் எட்டு மண்டலமா தமிழ்நாட்டை பிரிச்சாங்க. இதுல சென்னையிலிருந்து சென்னை, திருவள்ளூர், திருவள்ளூர் மேற்கு, ராணிப்பேட்டை, வேலூர் புறநகர், வேலூர் மாநகர், அதே போல வந்து ராணி திருப்பத்தூர் ஆகிய பதினான்கு மாவட்டத்துக்கும் அந்த எல் கே சங்கம் கழக பொருளாளர் வந்து மண்டல பொறுப்பாளர், அவர் கூட நான் துணை பொறுப்பாளர், எனக்கு கீழே வந்து தொகுதி பொறுப்பாளர் மூணு பேர். இங்கேயே இருக்காங்க, குமார் இருக்காரு, ராஜேந்திரன் இருக்காரு, அவர் சிங்காரன் இருக்காரு. அதே போல வந்து இவர் வந்து திருவள்ளூர் வேலூர் புறநகர் மாவட்டத்துக்கு மாநகர் மாவட்டத்துக்கு மண்ட மாவட்ட பொறுப்பாளர். இது மாதிரி பதினான்கு மாவட்டமும் தொகு பதினான்கு மாவட்டம் நாற்பத்தோரு சட்டமன்ற தொகுதிக்கு பொறுப்பாளர். எல்லா இடத்துலையும் வந்து அந்த பூத் முகவர்கள் வந்து போட்டு நம்ம பதிவு செஞ்சு அரசு அதிகாரிகிட்ட கொடுத்து கம்ப்யூட்டரை தட்டம். பொன்னேரி சட்டமன்ற தொகுதி தேமுதிக தட்டினாக்கா அது வந்துடணும். பொன்னேரி சட்டமன்ற தொகுதிக்கு மொத்தம் எவ்வளோ முன்னூத்தி பதிமூணு பூ- பூத் கமிட்டி நிர்வாகிகள் வந்துடணும். வந்ததுன்னா தான் நாளைக்கு நம்மளை கூட்டணி பேசுறவங்க, அது சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் ஊராட்சி ஊரக உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் கூட்டணி பேசுறப்போ அதுதான் அவன் கூட்டணி கட்சி தட்டி பார்ப்பான். நம்ம யாரு கூட கூட்டணி வைக்கிறோமோ அவன் தட்டி பார்ப்பான். தேமுதிக பூத் ஏஜென்ட் பூத் கமிட்டி இருக்கா இல்லையா அப்படின்னு அவன் தட்டி பார்க்கறப்ப தெரிஞ்சிடும். ஆ, தேமுதிக இருக்கு, இன்னைக்கு அண்ணா திமுக கொடுத்துருக்கான், திமுக கொடுத்துருக்கான், பிஜேபி கொடுத்துருக்கு, இப்போ மூணாவது நாலாவது தான் நம்ம கொடுத்துருக்கோம். நம்மளும் கொடுத்துட்டோம். நம்மளும் இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா பதிவாகிட்டே இருக்குது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஏறக்குறைய கிட்டத்தட்ட இருநூறு தொகுதியில பூத் கமிட்டி போட்டாச்சு. இதுக்கு அடுத்து வந்து பூத் ஏஜென்ட் அந்த அஞ்சு பேர் போடணும். இந்த அஞ்சு பேர் போடுறப்போ இந்த இந்த ஒரு நபர் இருக்கிறாங்க பாருங்க, அந்த ஒரு நபருக்கு உண்டான வேலைன்ட்டு எப்பா கொஞ்சம் உட்காருங்க, உட்கார்றதுல இருந்து எடுத்து போய் கொடுங்க. ஒரு ஒரு வேலை என்னன்றது உங்களுக்கு பெரிய அதிகாரம். அது பூத் கமிட்டி போட்டிருக்கோம் ஒரு நபரு, அது என்ன பணின்றது நம்மளுக்கே சரியா தெரியாது. என்ன வேலைன்னா, இப்ப நான் ஒரு மாற்று கட்சிக்காரன், திமுகவோ இல்ல அதிமுகவோ இருப்பேன். நான் என்ன செய்வேன், போலியா ஒரு ஐம்பது வாக்காளரை சேர்த்து எடுத்துன்னு வந்து அதிகாரியை பார்த்து கைவிட்ட கையில கொடுத்து இந்த ஐம்பது பேரை சேர்த்து விட்டுருங்க, எங்க ஏரியா வரப்போ இந்த ஓட்டை நாங்க போட்டுக்கோன்னு சொல்லுவான். இதை கண்டுபிடிக்கிற வேலை தான் அந்த பூத் ஏஜென்ட் அந்த ஒரு நபருடைய வேலை. இந்த ஐம்பது பேரை அப்டேட் பண்ணணும். இவன் உண்மையான வாக்காளனா, இவன் வாக்காளனா இல்லையான்றத நம்ம கண்டுபிடிக்கிற வேலை. அதை நீக்கக்கூடிய அதிகாரம் படைச்சவர் யாருன்னா அந்த பூத் கமிட்டி ஏஜென்ட் இருக்காரு பாருங்க, ஒரு நபர், அவருக்கு அந்த அதிகாரம் உண்டு. ஏன்னா நீ அந்த நேரத்துல போயிட்டு நல்ல தம்பி கூப்பிட்டு, குமாரை கூப்பிட்டு, டில்லியை கூப்பிட்டு, ஒன்னேஸ்வரா கூப்பிட்டுலாம் தேட முடியாது. நம்மளுக்கு அதை தட்டி கேட்கிற அதிகாரம் இருக்குது. நம்மளுக்கு அந்த ஏஜென்ட் அந்த பாச எடுத்துட்டு போயிட்டு காட்டு அந்த அதிகாரிகிட்ட, தேர்தல் அதிகாரிகிட்ட போயிட்டு, ஏங்க இவ்வளவு பேர் வந்து சேர்த்திருக்காங்க, இதை நான் எதிர்க்கிறேன், இதை எனக்கு எனக்கு என்கொயரி பண்ணி எனக்கு கொடுக்கணும். அதை தடுத்தாதான் நம்மளுக்கு வேலை, அதான் நம்ம வேலை. இதை தான் மற்ற கட்சிகள் செய்து, ஆனா நம்ம செய்யறதில்லை. நீங்க செய்யணும் அந்த வேலையை. அதே மாதிரி ஒவ்வொரு பூத்துலயும் அஞ்சு பேரை நம்ம உட்கார வைக்கணும். அஞ்சு பேர் இருந்தது மூணு பேர் உட்கார வைங்க. ஏன்னா இப்ப சொல்ல போனா அந்த நபர் பேசுறாரு, அந்த தம்பி அவர் பேசுறப்ப சொன்னாரு, எங்க வீட்டுல ஒரு சில பிரச்சனை இருக்குதுங்க. ஏன்னா இப்ப இவரு போய் அந்த பூத்துல உட்கார்ந்தாருன்னா அங்க தெருவில் இருக்கிறவங்களாம் இவர் தான் கட்சி வேலை செய்யறாரு, இவருக்காக உள்ள வருவாங்க, நூறு மீட்டர்ல வருவேன் என்ன செய்வான், யார் ஓட்டு போடலாம் யாருக்கு ஓட்டு போடலாம்னு யோசனை பண்ண வருவான். ஆனா அந்த பூத்து கிட்ட வரப்ப என்ன செய்வான், அவரை பார்த்துட்டு இப்ப கேப்டனுடைய ஆள்பா, அந்த தம்பி உட்கார்ந்து இருக்காருப்பா, அவருக்காக முரசுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு போடுவான். அந்த எண்ணத்தை உருவாக்க வேண்டிய வேலை தான் இந்த பூத் கமிட்டியுடைய வேலை. அதனால இதெல்லாம் கொஞ்சம் நம்ம ஏதோ தானோ இதுக்கு முன்னாடி நம்ம இருந்தோம், ரசிகர் மன்றமா இருந்தோம், கட்சி ரெண்டாயிரத்தி அஞ்சுல கட்சி ஆரம்பிச்சாரு, வந்தோம் கொண்டோம். ஏங்க நல்ல நிம்மதியா இருந்தாங்க, அருமையா இருந்தாருங்க தலைவர். இன்னைக்கு உலகமே பாராட்டுது. அதாவது ஒரு காலகட்டத்துல இந்த ராமாயணம், இந்த கம்ப ராமாயணம், ராமாயணம் எடுத்து பார்த்தோமா வரலாறு சொல்றோம். மனிதனா பிறந்து வருவார் ராமர்லாம். மனிதனா பிறந்து வந்து சேவைகளை செய்து உண்மையா வாழ்ந்து நல்லதை செஞ்சு ஒரு குறிப்பிட்ட காலம் வரப்ப என்ன செய்வான்னா, அவர் கூப்பிட்டு இவருக்கு மேல உயரத்துல இருக்கிற சிவபெருமானு, நீ இதுவரைக்கும் மனிதனா சேவை செஞ்சதெல்லாம் போதும், நீங்க எங்க வரிசையில வந்து தெய்வமா பணியாற்றணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாய்ப்பை பெற்று செஞ்சுட்டு தான் இன்னைக்கு தெய்வமா இருக்கார் நம்மளுக்காக கேப்டன் அவர்.
இதை நம்ம மனசுல புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம செய்ய வேண்டிய வேலை அதுதான். ஏன்னா அவர் எங்க சொகுசா இருந்திருப்பாங்க. இன்னைக்கு ரஜினி ரஜினிக்கு உடம்பு சரியில்லாதப்போ முந்நூறு கோடி செலவு பண்ணி உள்ளக்கிற அவையெல்லாம் மாத்துறாங்க. இது ஜாலியான முந்நூறு கோடி செலவு பண்ணாங்க, மூவாயிரம் கோடி நடிச்சு சம்பாதிச்சிட்டாரு. ஆனா நம்ம தலைவர் நம்ம தலைவர் இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் பாராட்டுறான். அந்த மனிதன் மாதிரி ஒரு மனிதனே கிடையாது. எப்படிப்பட்ட மனிதன் சொல்லுங்க. இன்னைக்கு சாதாரணமா ஒரு சாதாரண ஆள் தான் நல்ல தம்பி. என்னை கூப்பிட்டு என் பக்கத்துல நின்று ஒரு பத்து பேர் போட்டோ எடுக்கிறான். நானே யோசிப்பேன், நானே பண்ண என் கூட ஏன் வந்து எடுக்கிறீங்க அப்படி. இல்லைண்ணா, ஒரு உயர்ந்த மனிதர் கூட நீ இருந்திருக்க, உன்னை தொட்டு அவர் பேசிக்கிறார், உன் கூட போட்டோ எடுத்தா அவர் கூட போட்டோ எடுத்த மாதிரி இருக்கும். எப்படி இருக்கார் பாருங்க நம்ம தலைவர், எந்த மாதிரி பேரை கொடுத்துட்டு போயிருக்காரு பாருங்க. அதனால எந்த கட்சிக்காரனுக்கும் இந்த கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் இருக்கிற தொண்டனுக்கு இருக்கிற மரியாதை எந்த கட்சியும் கிடையாது, கிடைக்கவும் போவது கிடையாது. இன்னைக்கு கூட சொல்றாங்க, கன்னியாகுமரி வரைக்கும் நம்ம கட்சி சொந்தம் இருக்குது. நம்மளுக்கு எந்த ஊரா இருந்தாலும் சரி, இங்க இருக்கிற யாராவது ஒரு நபர் கூட, அண்ணா நான் போயிட்டு இருக்கேன், நான் கன்னியாகுமரி நைட்டு என் ஃபேமிலி வண்டியில போயிட்டு வண்டி பஞ்சர் ஆகி போச்சு, நான் எல்லாம் பண்ணிக்கிறேன், யாராவது ஒரு ரெண்டு பேர் நான் சொல்லி விட்டோம்னா நான் கன்னியாகுமரி மாவட்ட செயலாளர் சொன்னா நாலு பேர் அனுப்புவான். இந்த உறவை ஏற்படுத்தி கொடுத்தவர் கேப்டன் அவர்கள். நான் அப்படிப்பட்ட தலைவர் நம்ம தலைவர். அதனால நீங்க அந்த பூத் கமிட்டி வேலையை செய்யுங்க, பூத் ஏஜென்ட்டை போட்டு கொடுங்க. இன்னும் சொல்ல போனா அந்தந்த கிராமத்துல இருக்கிற பிரச்சனையை கையில எடுங்க. இந்த கிராமத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, ஒரு இடத்துல குடிநீர் பிரச்சனை இருக்கும், அந்த மாதிரி சொல்ற மாதிரி சாலை பிரச்சனை, சாலை ரோடு போட்டிருக்காங்க ஆனா பஸ் வரலன்றாங்க. ஆனா ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா அரசு கண் துடைப்புக்கு ஒரு பழைய பஸ்ஸை கொண்டாந்து முதலமைச்சர் போட்டா ஓட்டிட்டு மாலெல்லாம் போட்டு கொடி காட்டி எங்க ஊருக்கு இன்னிலிருந்து பஸ் விடுறாங்கன்னா ரெண்டு நாள் தான் ஓடும் பஸ், மூணாவது நாள் பஸ் வருது. இந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால இந்த மாதிரி பிரச்சனை நம்ம தட்டி கேட்கலாம். ஊர் இருக்கிற பிரச்சனையை கையில் எடுங்க. ஒவ்வொருத்தருக்கு யாருக்காவது போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனைனா மாவட்ட செயலாளர் தகவல் சொல்லுங்க, ஒன்றிய செயலாளர் தகவல் சொல்லுங்க. ஒன்றிய செயலாளர் சொல்லி பத்து பேர் வரணும். இந்த ஒன்றிய துணை செயலாளர், அவைத்தலைவர், பொருளாளர், இப்போ ஒரு அஞ்சு ஊராட்சிக்கு தான் அந்த ஊராட்சிக்கு ஒருத்தருக்கு ஒரு பொறுப்பை வழங்குங்க தயவு செய்து. இப்ப சொன்ன மாதிரி இந்த தம்பி கேட்டாரு.